அந்த பிள்ளைகளுக்கு சமாசம் தெரிஞ்சு அந்த பிள்ளைங்க அந்த வீட்டுல இருக்காது அந்த காலத்துல வேற வீட்டுக்கு ஓடி இருக்கும் அப்படி அத்தமாக மாமாக ஆம்பளைங்க வாரன்னா அடுத்த வீடு தான் நாங்க அன்னைக்கு இன்னைக்கு அத்தமாக மாமாக ஆம்பளைங்க வாரன்னா ஆறுத செஞ்சு இலை கட்டி பாவடைய கட்டிட்டு பவுடர் தம்பூசிட்டு பசுப்பு நட நடத்துறாங்க இன்னைக்கு பசுப்பு நட ஆமாங்க பள்ளிக்கு பன்னெண்டம்மாவா சுவானாங்க பன்னெண்டம்மாவா சுவாங்க அன்னைக்கு அஞ்சாறு இருந்தாலும் ஒரு பையன் மேணுமனு அன்னைக்கு அவ்வளவு பத்து ரூபாய் எடுத்தாங்க இன்னைக்கு அப்படின்னு தெரியுங்களா இன்னைக்கு அன்னைக்கு